السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الخلق سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن: رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة. قال نبينا رسول الله صلى الله عليه وسلم: ما أكل أحد طعاما قط خيرا من أن يأكل من عمل يده. وأن نبي الله داود عليه الصلاة والسلام كان يأكل من عمل يده، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டும். ஈருலக சர்தார் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் தோழர்கள் குடும்பத்தார்கள் மீது, குறிப்பாக இந்த புகாரி மஜ்லிஸுடைய பயானுடைய மஜ்லிஸிற்கு தலைமையேற்று சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கும் ஷேகுல் ஜாமியா என் ஆசிரியர் பெருந்தகை ஹஸ்ரத் கிப்லா அவர்களுக்கும் மற்றும் ஏனைய ஆலிம் பெருமக்களுக்கும் ஜாமியாவின் முத்துக்களை போன்று மின்னக்கூடிய மாணவ கண்மணிகள் மற்றும் ஜமாத்தார்கள் அனைவர்களுக்கும் அல்லாவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிகழட்டுமாக என்ற துவாவோடு சில விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். கண்ணியம் நிறைந்த அல்லாவின் பொருத்தத்திற்கு சொந்தக்காரர்களே, ரப்புல் ஆலமீன் இந்த உலகை பலவிதமான காரணங்களை வைத்து அமைத்துள்ளார். காரணங்களோடு பின்னி பிணையக்கூடிய உலகமாக அல்லாஹ் இந்த உலகத்தை ஏற்பாடு செய்துள்ளான். நமக்கு வெளிச்சம் வேண்டுமெனில் அதற்குண்டான கருவிகள், லைட் போன்ற கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது.
ரப்புல் ஆலமீன் காரண கருவிகளோடு உலகத்தை பின்னி பிணைத்திருக்கின்றான். எனவே இந்த துன்யாவில் வாழ வேண்டுமெனில் பொருளாதாரம் மிகவும் அவசியம், பணங்கள் அவசியம். பணத்தை வைத்து இந்த இந்த துன்யாவை நாம் அமைத்து கொள்ள முடியும். அதுபோன்ற சூழலை அல்லாஹ் காரணமாக கருவிகளாக அமைத்துள்ளான். இன்று ஓதப்பட்ட குர்ஆன், இன்று ஓதப்பட்ட ஹதீசுடைய பாடத்திலே வியாபாரம் சம்பந்தமாக பாடம் வந்துள்ளது. வியாபாரமும் பொருளாதாரத்தை நாம் அமைத்துக் கொள்வதற்குண்டான வழிகளில், ஹலாலான வழிகளில் இதுவும் ஒன்று. இந்த வியாபாரத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், வஅஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரமர் ரிபா. அல்லாஹ் தாலா வியாபாரத்தை ஆகமாக்கி வைத்துள்ளான், ஹலாலாக ஆக்கி வைத்துள்ளான். வஹர்ரமர் ரிபா, வட்டியை தடுத்துள்ளான், ஹராமாக்கி இருக்கின்றான். வியாபாரத்தையும் வட்டியையும் ஏன் ரப்புல் ஆலமீன் ஒரே பாதையில் சொல்ல வேண்டும் என்றால், வியாபாரமும் வட்டியும் பார்ப்பதற்கு ஒரே கண்ணோட்டத்தில் தெரியும். இரண்டின் மூலமாக லாபம் வருகிறது, எனவே இரண்டும் கூடும் என்று நினைத்துக் கொள்வீர்கள். எனவே வியாபாரம் ஹலால், வட்டி ஹராம். காரணம் பலவித பல விஷயங்களை முன்வைத்தாலும் உண்மையான காரணம் என்னவென்றால், வியாபாரம் அல்லாஹ் ஹலால் என்று சொன்னான் ஹலால், வட்டி அல்லாஹ் ஹராம் என்று சொன்னான் ஹராம். இவ்வளவுதான். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று வியாபாரத்தில் மூழ்கியுள்ள மக்கள், வியாபாரத்தின் மூலமாக பொருளாதாரத்தை அமைத்துக் கொள்ளக்கூடிய மக்கள், வியாபாரமே கதி என்று இருக்கக்கூடிய சூழல் பரவலாக ஆரம்பித்து விட்டது. இன்னும் கவலையான விஷயம் என்னவென்றால், மார்க்கத்தை விளங்கியவர்களும் அதை நோக்கியே பயணிக்கிறார்கள். சஹாபா பெருமக்கள் வியாபாரம் செய்யவில்லையா? நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரம் வணிகம் செய்யவில்லையா என்று புரட்டி பார்த்தால் வரலாற்றில் பலவிதமான சஹாபாக்கள் பலவிதமான சஹாபாக்கள் வியாபாரத்தில் முன்னோடியாக திகழ்ந்துள்ளார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைக்கப்படுவதற்கு முன்னால் நாயகம் வியாபாரத்தில் மிளிர்ந்தார்கள், ஜொலித்தார்கள், உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தார்கள். எந்த அளவிற்கு? அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் நாயகத்தை அவர்கள் ஷாம் தேசத்திற்கு தங்களுடைய வியாபார கூட்டத்தில் முக்கிய பொறுப்பை பெருமானாருக்கு கொடுத்தார்கள். காரணம் என்ன தெரியுமா? நபி அவர்கள் சிறு வயதிலிருந்து வியாபாரத்தின் பழக்கத்திலே உண்மை தன்மையை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
நம்பகத்தன்மையுடையவர்களாக பெருமானார் இருந்தார்கள். ஹதீஜா அம்மா அவர்கள் நாயகத்தை விரும்பியதற்கு பல காரணங்களில் மன மனதில் அவர்கள் திருமணத்தை ஏற்படுத்தி கொண்டதற்கு பல காரணங்களில் முக்கிய காரணமாக நபி அவர்களின் நம்பகத்தன்மையையும் இந்த வியாபாரத்துடைய சூழலிலிருந்து கற்றுக்கொண்ட நிகழ்வையும் முக்கிய பங்காக பார்க்கப்படுகிறது. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மிக்தாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் சொல்கின்றார்கள், சிறந்த உணவு, சிறந்த உணவு, உணவு உட்கொள்ளக்கூடிய உணவுகளில் சிறந்தது எது தெரியுமா? தன்னுடைய கரத்தால் சம்பாதித்து உணவு உண்ணக்கூடிய அந்த உணவு தான் சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு ஒரு நபியை உதாரணமாக காண்பிக்கின்றார்கள். அந்த ஹதீஸுடைய தொடரில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கரத்தால் உழைப்பவர்கள், இரும்புகளை அல்லாஹ் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தார். கவசங்கள் எல்லாம் தயார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். யாரு? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை தயாரித்து விற்பனை செய்து அதில் இருந்து அவர்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். பல நபிமார்கள் இருக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவூது நபியை குறிப்பிடுவதற்கு முக்கிய காரணம் இருக்கிறது. காரணம் என்னவெனில், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரசராக திகழ்ந்தார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரசராக இருந்தார்கள். எனவே அவர்களுக்கு நிதி சுமை அதிகமாக, நிதி அதிகமாகவே இருந்தது. ஆனால் தன்னுடைய உழைப்பால் தன்னுடைய உழைப்பால் சம்பாத்தியத்தால் உண்ண வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தள்ள கற்றுத்தரக்கூடிய பாடம் என்னவென்றால், உழைப்பவர்களுடைய உண்ணக்கூடிய உணவு மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். நபி அவர்களுடைய வியாபாரம் எப்படி இருந்தது? நம்பகத்தன்மையோடு இருந்தது, உண்மைத்தன்மையாக இருந்தது, எதையும் மறைக்க மாட்டார்கள். உண்மையான நிலையிலே அவர்களுடைய வியாபாரம் இருந்தது. இதைத்தான் சஹாபாக்களுக்கும் போதித்தார்கள், கூறினார்கள். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அவர்களின் வியாபாரத்தின் மூலமாக பலவிதமான பரக்காத்துகளை பெற்றுக்கொண்டார்கள். சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான், ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் ஆன் திக்ரில்லாஹ் வ இகாமிஸ் ஸலாஹ் வ ஈதாஇஸ் ஸகாத். சஹாபாக்களின் வியாபாரம் எப்படி இருந்தது? அல்லாஹ் உயர்வாக கூறுகின்றான், சஹாபாக்கள் வியாபாரம் செய்தார்கள். வியாபாரம் செய்த ஆண் மக்கள் அவர்களின் வியாபாரம் அவர்களுடைய அல்லாஹ்வின் திக்ரை விட்டும் அவரை என்ன வீணாக்கி விடவில்லை, தொழுகை விட்டும் வீணாக்கி விடவில்லை, ஜக்காத்து கொடுப்பதிலிருந்து வீணாக்கி விடவில்லை. இன்று நமது மக்கள் வியாபாரம் செய்கின்றார்கள், அதன் மூலமாக பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களின் பொருளாதாரத்தில் பரக்கத்து செய்யட்டும், நாம் துவா செய்கின்றோம், வாழ்த்துகின்றோம். ஆனால் ஜகாத்துடைய விஷயத்திலே கணக்கிட்டு கொடுப்பதில்லை, தோராயமாக கொடுக்கிறார்கள். ஜக்காத்துடைய முக்கிய நிபந்தனை கணக்கிட வேண்டும் என்பது. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்கள், வியாபாரத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெருமானார் சொல்லும் பொழுது சொன்னார்கள், அத்தாஜிரு சதுக்குல் அமீன் மஅன் நபியீன் வ சித்தீகீன் வ ஷுஹதா. இதை விட உயர்ந்த அந்தஸ்தை யாரால் கொடுக்க முடியும்? பெருமானார் சொன்னார்கள், நம்பகத்தன்மையுடைய உண்மை நிலையுடைய வியாபாரி நபிமார்கள், ஷஹீதுகள், சித்தீக்களோ சித்தீக்கின்களோடு இருப்பார்கள். எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து! இன்று வியாபாரத்தில் பொய்கள், மோசடிகள், அளவில் முன்னுக்கு பின்னு நிறைய நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஷரியத் சொல்லக்கூடிய சட்டங்களை உற்று நோக்குவதும் இல்லை. வியாபாரிகள் வியாபாரத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னால் சட்டங்களை தெரிந்து கொள்வது அவசியம். தொழக்கூடிய நாம் தொழுகைக்கு முன்னால் தொழுகையின் சட்டங்களை தெரிந்து கொள்வது நம் மீது கடமை. வியாபாரிகள் அவர்கள் வியாபாரம் செய்வதற்கு முன்னால் அதில் உண்டான சட்டங்களை விளங்க வேண்டும். மார்க்க மசாயில்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். நூதனமான வியாபாரம் ஏராளமாக வந்துவிட்டது. எதையெல்லாம் குடிப்பதற்கும் சாப்பிடுவதற்கும் ஹராம் என்று மார்க்கம் சொல்லியுள்ளதோ அதை வியாபாரம் செய்வதும் ஹராம். ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தது வத்தமு, செத்த மாமிசம், ரத்தம், இதெல்லாம் ஹராம்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். இன்னைக்கு ரத்தங்கள் விற்கப்படுகிறது, விற்பவர்கள் இஸ்லாமியர்கள். ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. இது எதை கொண்டு போய் சேரும்? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அதிகமாக இந்த விஷயத்தில் கவலை உட்கொள்கின்றோம். கவலையாகவே நமக்கு நிறைய வியாபாரத்தை பார்க்கின்றோம். வியாபாரத்தை மார்க்கம் தடை செய்யவில்லை. வியாபாரத்தின் மூலமாக பரக்கத்து உங்களுக்கு இருக்கிறது, உயர்ந்த அந்தஸ்தை பெறுவீர்கள். ஆனால் அதே வியாபாரம் மோசமாக இருந்தால் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய உம்மத்தினர்கள் எச்சரித்த எச்சரிக்கை இன்றும் குர்ஆனில் இடம்பெற்றுள்ளது. ஷுஐப் நபியுடைய கூட்டம் அளவிலே மோசடி செய்தார்கள். அளவிலே மோசம் செய்யக்கூடியவர்களுக்கு குர்ஆன் எச்சரிக்கை விடுகின்றது. வயலுல் லில் முத்தஃபிஃபீன் அல்லதீன இதா கிதாலு அலன் நாஸி யஸ்தௌஃபூன் வ இதா காலூஹும் அவ் வஸனூஹும் யக்ஸிரூன்.
யாரெல்லாம் அளவிலே மோசம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று குர்ஆன் எச்சரிக்கை விடுகின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிய நபிமொழி இப்னு மாஜா போன்ற கிதாபுகளில் இடம்பெறுகிறது. பெருமானா சொன்னார்கள், யாரெல்லாம் வியாபாரத்தில் மோசடி செய்கின்றார்களோ, மோசடி செய்து வியாபாரம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு அழிவுதான் உண்டாகும் என்றார்கள் பெருமானா. அல்லாஹும் ரசூலும் சொல்லிய வார்த்தை பொய்யாகுமா? வியாபாரத்தை மறுக்கவில்லை. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு உயர்ந்த சஹாபி, அஷ்ரத்துல் முபஷ்ஷரா, பத்து சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில் வாழும் பொழுது சொர்க்கவாதிகள் என்று நன்மாராயம் கூறப்பட்ட பத்து சஹாபாக்களில் ஒருவர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் வியாபாரத்தால் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள். வியாபாரத்தால் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள். மக்காவில் வாழும் பொழுது, மக்காவிலிருந்து மதினாவிற்கு அல்லாஹ்வுக்காக ஹிஜ்ரத் செய்த பொழுது அவர்கள் ஒண்ணுமே இல்லாத சாதாரண மனிதராக சஹாபியாகவே ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள் மதினாவை நோக்கி. நபி அவர்களின் அனுமதியோடு ஒரு சஹாபி, அன்சாரி சஹாபி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களிடம் தங்களுடைய பொருளாதாரத்தில் பாதை தருவதாக சொல்லும் பொழுது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சஹாபிக்கு துஆ செய்தார்கள். துஆ செய்துவிட்டு அந்த சஹாபியை நோக்கி சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுடைய வாழ் உங்களுடைய பொருளாதாரத்திலும் குடும்பத்திலும் அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். கடை தெருவை வியாபாரத்தை எங்கே செய்யணும்னு எனக்கு காண்பிச்சு கொடுங்க அப்படின்னு அந்த சஹாபிட்ட சொன்னாங்க அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப். காரணம் என்னன்னு தெரியுமா? ஹலாலான முறையில் வியாபாரம் செய்தால் அல்லாஹ் அதில் பரக்கத்தை அதிகமாக தருவான் என்ற உயர்ந்த எண்ணம் அந்த சஹாபியிடம் இருந்தது. அதை அவர்கள் ஏற்று நடத்தார்கள், அந்த வியாபாரம் செய்தார்கள். அவர்களுடைய மவுத்துடைய நேரத்தில் எக்கச்சக்க சொத்துக்கு சொந்தக்காரர்களாக இருந்தார்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப். வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட நிகழ்வு. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில வியாபாரம் வட்டியோடு இணைந்து விடுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வியாபாரத்தில் ரொம்பவும் கவனம் தேவை. நல்ல தண்ணீர் ஒரு பாட்டிலில் ஒரு விஷத்தை விட்டோம்னா அந்த எல்லா தண்ணீரும் விஷமாக மாறிவிடும். அதற்கு ஒரு விஷயத்தை சொல்லி முடிவுக்கு வருகிறேன். இன்று வாசிக்கப்பட்ட ஹதீஸ்களில் இதுவும் ஒன்று. ஜா ரஜுலுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிதமரின். ஒரு மனிதர் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உயர் ரகமான பெரித்த பழத்தை கொண்டு வந்து கொடுத்தார். பெரித்த பழத்தை கொடுத்தோடனே நபி அமைதியாக வாங்கிக்கல. நபி கேட்டாங்க, மின் ஐன ஹாதா, இது உங்களுக்கு எங்களேன்னு கிடச்சிச்சின்னு கேட்டாங்க. இது உங்களுக்கு எப்படிம்மா கிடச்சிச்சு அப்படின்னு கேட்டாங்க பெருமானார். அந்த மனிதர் சொன்னார், யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ரகம் தாழ்ந்தது, மட்டமான பெரித்த பழம் என்னிடம் இருக்கிறது நபியே, அதில் இருந்து நான் இரண்டு சா இரண்டு சாவை நான் மட்ட ரகமான தாழ்ந்த பேரித்த பழத்தை கொடுத்து ஒரு சாவை நான் உயரகமான பேரித்த பழத்தை வாங்கினேன் நபியே, அந்த பேரித்த பழம் தான் இதுன்னு சொன்னார் நபிட்ட. பெருமானார் சொன்ன வார்த்தை தெரியுமா? அவ்வே நபி சொன்னாங்க, ஐநூறு ரிபா ஐநூறு ரிபான்னு ரெண்டு முறை சொன்னார்கள். இதுவும் வட்டி தான் பான்ட்டாங்க நபி. நீ சொல்லிட்டு சொன்னாங்க பெருமானார், நீங்க செய்ய ஆசைப்பட்டிருந்தால், உயரகமான பெரித்தை பழத்தை வாங்குவதற்கு நீங்கள் ஆசைப்பட்டிருந்தால் எப்படி செஞ்சிருக்குன்னு தெரியுமா? நபி சொல்லி தராங்க, வியாபாரம் கற்று தருகிறார்கள். பண்டமாற்றம் பண்டமாற்றம் எப்படி இருக்க வேண்டும் நபி கற்று தருகிறார்கள். அந்த சஹாபி நீங்க எப்படி செஞ்சிருக்கணும்னா, உங்கள்கிட்ட உள்ள தாழ்ந்த பெரித்த பழத்தை விற்க வேண்டும், விற்று அதிலிருந்து வரக்கூடிய பணத்தை வைத்து உயர்ந்த பெரித்த பழத்தை வாங்கியிருக்க வேண்டுமே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த இடத்துல எப்படி வட்டி கலக்குது பாருங்க. அந்த சஹாபிக்கு கூட அது தெரியல. எதற்கு நான் இதை பதிவு செய்கிறேன் என்றால், வணிக தோழர்களே கண்ணியமாக கேட்டுக்கொள்ளுங்கள், முகநூலில் நிறைய வியாபார கூட்டங்கள் பார்ப்பீர்கள். எனவே வியாபாரத்துடைய சட்டங்களை, ஷரியத்து சொல்லக்கூடிய விஷயங்களை விளங்கி செயல்படுத்துங்கள். அல்லாஹ் உங்களுடைய வியாபாரத்தில் பரக்கத்தை செய்வான், உங்களை உயர்ந்த அந்தஸ்தில் கொண்டு போய் சேர்க்கும் அந்த வியாபாரம். நீங்கள் மோசடி செய்தால், அளவை குறைத்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், இரு உலகிலும் அழிவுதான். இது குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய எச்சரிக்கை. அல்லாஹ் தாலா எல்லா வியாபாரிகளையும் கண்ணியப்படுத்துவானாக, வியாபாரத்தை ஹலாலாக்குவானாக, விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை வியாபாரிகளுக்கும் நமக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.